மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். கோபிச்செட்டிப்பாளையம் தனலட்சுமி நகர் பகுதியில் பொங்கல் கொண்டாட்டம். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் உள்ள தனலட்சுமி நகர் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடினர். இதில் காலை முதலே நடைபெற்ற பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் அப்பகுதியைச் சேர்ந்த குழந்தைகள், பெரியவர்கள் ஆர்வத்துடன் கயிறு இழுத்தல், மியூசிக்கல் சேர், உரியடித்தல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு விளையாடினர். வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. முன்னதாக பகுதியைச் சேர்ந்த அனைவரும் ஒன்று கூடி பொங்கலை வைத்து கொண்டாடினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தனலட்சுமி நகர் பகுதியைச் சேர்ந்த நிர்வாகிகள் செய்திருந்தனர். செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட நிருபர் சசிகுமார். நன்றி.